Hi viewers, welcome to super kitchen. அடிக்கிற வெயிலுக்கு ரொம்ப நேரம் அடுப்புக்கிட்ட நின்று வேலை செய்யாம சட்டு புட்டுட்டு 10 நிமிஷத்துல ரெடி பண்ணக்கூடிய ஒரு அருமையான உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு சத்தான breakfast ரெசிபி. இதை பிரேக்ஃபாஸ்டாகவும் எடுத்துக்கலாம், டின்னராகவும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய சாய்ஸ் தான். இதை நீங்க ரெகுலரா சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது ஹேர் ஃபால் பிரச்சனை கண்டிப்பா இருக்காது, வெயிட் லாஸும் கண்டிப்பா ஆகும். வாங்க இந்த சத்தான ஹெல்தியான breakfast ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்யறதுக்கு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் அளவுடைய 4 பச்சை மிளகாய், 5 பூண்டு பல், ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கிய கொத்தமல்லி இலைகள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், சின்ன துண்டு இஞ்சி 4 பீஸ் சேர்த்துருக்கேன். இப்போ இதை தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பா இது மாதிரி அரைச்சிக்கணும். கண்டிப்பாக தண்ணி சேர்த்து அரைக்கக்கூடாது. அரைச்ச இந்த விழுது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1/2 கிலோ அளவுக்கு சொரக்காய் எடுத்திருக்கேன். இந்த சொரக்காய் வந்து ரொம்ப எலசான சொரக்காய், விதைகள் அந்த அளவுக்கு உள்ள பெருசு பெருசாக இருக்காது. இந்த சொரக்காயை முதல்ல நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதுக்கப்புறமா இந்த சொரக்காயில உள்ள தோலை மட்டும் நீக்கி எடுத்துடலாம். இப்போ இது ரெண்டாக கட் பண்ணிட்டு நம்ம கேரட்லாம் துருவோம்ல கிரேட்டர், அதில் நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. இதில் 2 ஆப்ஷன் இருக்கு. ஒன்று, உங்க கையில சொரக்காய் இருந்தால் சொரக்காய் யூஸ் பண்ணிக்கோங்க, சொரக்காய்க்கு பதிலாக வெள்ளரிக்காய் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா நைஸாக இது மாதிரி துருவி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதில் நிறைய தண்ணி இருக்கும் சலசலன்னு. இந்த தண்ணியை வந்து பிழிஞ்சிடாதீங்க, இந்த தண்ணியில தான் நமக்கு சத்தே இருக்கு. இப்ப துருவிய இந்த சொரக்காயோட நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சிருந்தோம்ல விழுது, அந்த பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டெல்லாம் அந்த விழுது இது கூட சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் அளவுடைய பெரிய வெங்காயத்தை நல்லா நைஸா பொடி பொடியா கட் பண்ணிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. இப்ப அடுத்ததா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு இருந்தாலும் தாராளமாக சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை இது எல்லாமே நல்லா ஒன்று கூட்டி வர அளவுக்கு கை வச்சு நல்லா இது மாதிரி கலந்து விடுங்க. இது மாதிரி கலந்து முடிச்சதுக்கு அப்புறமா இது கூட 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே 1/2 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, உங்க கையில இருக்கக்கூடிய எந்த மாவா இருந்தாலும் பரவாயில்ல, இடியப்ப மாவா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு கடலை மாவு, 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய், இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்காம சப்பாத்தி மாவு போல பசைய போகிறோம். தண்ணி சேர்க்காம பசைய போகிறோம். நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு சொரக்காய் எடுத்திருக்கேன். ஸோ எனக்கு 1/2 கிலோ அளவு சொரக்காயோட துருவல் எனக்கு கண்டிப்பாக போதுமானதாக இருந்தது. நான் இதில் எக்ஸ்ட்ராவாக தண்ணியே சேர்க்கவே இல்லை. இந்த சுரக்காயில் உள்ள தண்ணியை பயன்படுத்தி நான் இப்போ இந்த சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சி போல் இந்த மாவை ரெடி பண்ணிட்டேன். இப்போ உங்களுக்கு ஒரு வேளை கொஞ்சமாக டைட்டாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி சாஃப்டான டோவாக பிசைஞ்சுக்கோங்க. தயாரான இந்த மாவை இது போல நல்ல ஒரு பெரிய அளவுடைய உருண்டையா உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம சப்பாத்தியெல்லாம் உருட்டுவோம்ல, அதுக்கோசரம் கொஞ்சம் பெருசாவே மாவு எடுத்துட்டு உருட்டிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மாவோட அளவு இருக்கணும். இப்போ இந்த மாவை உங்க வீட்டுல வாழை இலை இருந்தா எடுத்துக்கலாம். வாழை இலை கைவசம் இல்லைன்னா சுத்தமான காட்டன் துணியை நல்ல ஒரு தடவை தண்ணியில நனைச்சி பிழிஞ்சிட்டு அதை கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வாழை இலையை தான் எடுத்திருக்கேன். வாழை இலை மேல கொஞ்சமா ஆயிலை இது போல ஃபுல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கும் மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த இந்த உருண்டையை நல்லா உருட்டிட்டு அது மேலே வச்சு நல்லா சமனா ரவுண்டா அடை வடிவத்துக்கு தட்டி விடலாம். தட்டும் போது ரொம்பவே ஈஸியா ஸ்மூத்தா தட்டுறதுக்கு வரும். எந்த இடத்துலையும் எந்த விதமான கிராக்கும் வரவே வராது. ஏன்னா மாவு அந்த அளவுக்கு ரொம்பவே ஸ்மூத்தா இருக்கும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஃபினிஷிங்கா கிராக் இல்லாம தட்டி முடிச்சதுக்கு அப்புறமா வெள்ளை எள்ளு நான் தனியாவே கொஞ்சம் எடுத்து வச்சிருந்தேன். அந்த வெள்ளை எள்ளை இது மேலே எடுத்துட்டு தூவி விட்டுக்கோங்க. இந்த எள்ளு அடை மேல பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருக்கும். சாப்பிடும் போதும் வாயில கடிப்படும் போதுமே அடை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையான சுவையில இருக்கும். இது போல தூவி விட்டதுக்கு அப்புறமா கை வச்சு நல்லா இது போல லைட்டா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்பதான் எள்ளு வந்து தனியா பிரிஞ்சு வந்து விழாம ஒட்டிக்கும். இப்போ இந்த சொரக்காய் அடைய தட்டி முடிச்சாச்சு. இதே மாதிரி மீதமா இருக்கிற எல்லா உருண்டைகளையுமே இந்த வடிவத்துல நீங்க அடையா ரெடி பண்ணிக்கோங்க. தயாரான இந்த அடையை நம்ம கல்லில் போட்டு வாட்டி எடுக்க போறோம். அதுக்காக அடுப்புல ஒரு தோசைக்கல்லை வச்சுட்டு கல்லை நல்லா சூடாக்கிக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அதுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நம்ம ரெடி பண்ண அடையை வாழை இலையோட அது மேல கவிழ்த்தி விட்டுட்டு அதுக்கப்புறமா வாழை இலையை மட்டும் பிரிச்சு எடுத்துடலாம். பாருங்க, இலையில ஒட்டாம இந்த அடை அழகா போய் கல்லில் விழுந்துரும். இப்போ இதுக்கும் மேலே கொஞ்சமா வெள்ளை எள்ளை தூவிட்டு மறுபடியும் இது மாதிரி நல்லா லைட்டா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நமக்கு அடையில வெள்ளை எள்ளு ஒட்டிட்டு இருக்கும். இப்போ இது மேலே ஒரு லிட்டை போட்டு மூடிட்டு மீடியமான ஃப்ளேமில் 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இந்த அடையை வேக வைக்கலாம். இப்போ 2 நிமிஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா லிட்டை ஓப்பன் பண்ணிட்டு அகைன் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இது மேலே நெய்யை சேர்த்துட்டு இது மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நெய்யை சேர்க்கறதுல விருப்பம் இல்லைன்னா நெய்யை தாராளமாக ஸ்கிப் பண்ணிட்டு நெய்க்கு பதிலாக சமையல் எண்ணெய் கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். மிதமான தீயில ரெண்டு பக்கமும் பெரட்டி பெரட்டி போட்டு வாட்டி எடுத்தோம்னா நல்ல மொறு மொறுன்னு நல்ல ருசியான சத்தான சுரக்காய் அடை நல்லா பார்க்கறதுக்கே அழகா சாப்பிட்றதுக்கு ருசியா ரெடி ஆயிடும். இதே மாதிரி மீதமா இருக்கிற மாவை நம்ம ருசியான அடைகளா சுட்டு எடுத்துக்கலாம். சுரக்காயில செய்யக்கூடிய இந்த அடையை ரெகுலரா வாரத்துல 2ல இருந்து 3 முறை நீங்க சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது அடிக்கிற இந்த வெயிலுக்கு உடல் உஷ்ணத்தால ஏற்படக்கூடிய முடி உதிர்வு பிரச்சனை கண்டிப்பா சரியாகும். இன்னொன்னு, இந்த சுரக்காய் அடையை நம்ம ரெகுலரா சாப்பிட்டுக்கிட்டே வரும்போது கண்டிப்பா வெயிட் லாஸ் ஆகும். நீங்களும் உங்க வீட்டில் அடிக்கிற இந்த சம்மர் சீசன்ல இது போல சத்தான சுவையான ஃபுட் ரெசிபிஸா செஞ்சு சாப்பிடுங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே என்ஜாய் பண்ணி விருப்பமா சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் கூட நிறைய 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 ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் super kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.